மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்க வேண்டியதில்லை, புலிக்கு பிறந்தது பூனையாவதும் இல்லை. அதை போல் புலவர் பேத்தியின் பேச்சிலே அழகுக்கு பஞ்சமில்லை.
கவிஞன் வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடும் என்பார்களே, அப்படி இருக்கும்போது புலவன் பேத்தி பேசுவதா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது?
இல்லை, அதிசயமாக இருக்கிறது. கண் முன்னே நடப்பது கனவா நனவா என்ற சந்தேகம் கூட தோன்றுகிறது.
சந்தேகமே வேண்டாம், நடக்கும் சம்பவம் கனவல்ல, நனவுதான்.
எங்கு வந்தாய்?
தாத்தாவிடம் மூன்று கேள்விகளை கேட்டீர்களாம், அதற்கு தக்க விடை சொல்ல நானே வந்திருக்கிறேன்.
என்ன இது, மேலும் மேலும் வியப்பை உண்டாக்கிக் கொண்டே இருக்கிறாய். உன் தாத்தாவிடம் நான் கேட்டது பெரும் பிரச்சனை. அதற்கு பதில் சொல்ல அவரே திணறிக் கொண்டிருந்தார்.
இல்லை வேந்தே, இது அத்தனை பெரிய பிரச்சனையும் இல்லை, அவர் வந்து சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. சிறு பிரச்சனை, அதனால் தான் நான் வந்திருக்கிறேன்.